திருச்சிற்றம்பலம். ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் உனை நானலேன். ஞானத்தால் தொழுவார்கள் தொழக் கண்டு ஞானத்தால் உனை நானும் தொழுவனே. கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாயோடு கலந்துள்ளுருகி பெருகினைக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. அன்ன நடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னந் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிரந்த தலத்து புலித்தோல் பியக்கிட்டு மின்னின் இடையால் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கமுதாம் எம்பிரானின்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமிலானந்த சேந்தனேனை புகுந்தாண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. ஆலமே அமுதாக உண்டு வானவர் களித்து காலனை மார்க்கண்டர்க்காக காய்ந்தனை அடியேற்கின்று ஞாலம் நின் புகழே ஆக வேண்டும் நான் மறைகள் ஏத்தும் சீலமே ஆலவாயில் சிவபெருமானே என்றார். திருச்சிற்றம்பலம்.